Welcome to Thannikudam channel. நம்ம சேனலில் வீடியோ போட்டு ரொம்ப நாள் ஆச்சு. ஏன்னா நம்ம ஸ்டுடியோவில் ஒர்க் கண்டினியூவாக இருந்ததால் லென்த்தியாக வீடியோ எடிட் பண்ணி போடுற அளவுக்கு டைம் இல்லை. இவ்வளோ நாளாக ஷார்ட்ஸ் வீடியோ மட்டுமே போட்டுட்டு இருந்தோம். இனிமேல் நம்ம சேனலில் அடிக்கடி வீடியோ போடலாம்னு இருக்கோம். இப்போ நாங்கள் எங்கே போயிட்டுருக்கோம்னா தமிழ்நாட்டில் குட்டி கேரளான்னு சொல்லக்கூடிய பூலாம்பட்டிக்கு தான் போயிட்டுருக்கோம். இந்த இடம் சேலம் டிஸ்ட்ரிக்டில் எடப்பாடியை தாண்டி இருக்குது. போர் அடித்தா நாங்கள் அடிக்கடி பூலாம்பட்டி போவோம். இன்றைக்கி எதுக்கு பூலாம்பட்டி போகிறோம்னா, கொஞ்ச நாளைக்கு முன்னாடி எங்கள் ஃப்ரெண்டு ஒருத்தன் ஹாட்ஸ் அண்ட் ஆஃப் டெய்லின்னு கடை ஒன்று பூலாம்பட்டியில் ஓப்பன் பண்ணியிருக்கான். ஓப்பனிங் அன்னைக்கு எங்களுக்கு ஃபங்க்ஷன் இருந்ததால் எங்களால் போக முடியல. அதனால தான் இன்றைக்கி பூலாம்பட்டி போயிட்டுருக்கோம். நாங்கள் இப்போ எந்த ரோட்டில் போகிறோம்னா ஜலாண்டாபுரம் டு எடப்பாடி ரோட்டில் போயிட்டுருக்கோம். எடப்பாடி போயும் பூலாம்பட்டி போகலாம். ஆனால் நாங்கள் எடப்பாடி போகாமல் எடப்பாடி முன்னாடியே ஒரு வில்லேஜ் ரோடு பூலாம்பட்டிக்கு போவோம். அந்த ரோட்டில் தான் போயிட்டுருக்கோம். இந்த ரோட்டில் போகிற இடம் எல்லாமே வில்லேஜ் தான். அதனால் ரிலாக்ஸ் பண்ணிவிட்டு போகிறதுக்காக எல்லா டைமும் இதில் தான் போவோம். போகிற வழியில் ஒரு நர்சரி ஃபார்ம் பார்த்தோம். எங்கள் வீட்டுக்கு செடி வைக்கிறதுக்காக சின்ன சின்ன தொட்டிங்க இருக்கான்னு பார்க்கலாம்னு வந்தோம். உள்ளே வந்து பார்த்தா தொட்டிங்க மட்டும் இல்லாமல் செடிங்களும் நிறையா வச்சுருந்தாங்க. எல்லாத்தையும் பார்த்துட்டு ரேட்லாம் விசாரிச்சுட்டு பூலாம்பட்டி போயிட்டு ரிட்டன் வரும்போது வாங்கிக்கலாம்னு கிளம்பிட்டோம். இங்கே என்னென்ன வாங்கினோம்னு கடைசியாக சொல்கிறேன். இங்கேருந்து நேராக நம்ம நண்பர் கடைக்கு கிளம்பிட்டோம். இந்த ரோட்டில் பூலாம்பட்டி பக்கமாக போக போக அந்த பாலமலையோடு சேர்த்து அந்த வியூ பார்க்குறதுக்கே ரொம்ப சூப்பராக இருக்கும்.
அப்படியே அந்த வியூவெலாம் ரசிச்சுக்கிட்டு ஃப்ரெண்டு கடைக்கு வந்துட்டோம். எங்களை பார்த்த உடனே அவன் சர்ப்ரைஸ் ஆயிட்டான்.
பாரு.
இல்லப்பா, அவர் உரம்பரையா வந்தது கொடுத்துருக்காரு.
உரம்புறையா வந்தானே கொடுக்குறியா? அன்னைக்கே கொடுக்கல.
ஓப்பன் பண்ணலாமா?
இவர் அந்த கடைக்கு ஓனரு.
ஷேக் பண்ணி குடி, ஷேக் பண்ணி குடி.
ஷேக் பண்றது அதுக்கு பேர் மில்க் ஷேக்.
அது லிக்கி கெட்டியா இருக்குடா மேல.
ஏன் அன்னைக்கு எங்க மோர் குடிச்சியா? சூப்பரா இருந்துச்சு அன்னைக்கு. ஜீரா மோர் ஒண்ணு.
நேத்து அவனே வந்து எடுத்துட்டான். நான் விட்டுட்டு கடையில அவனை விட்டுட்டு நான் போயிட்டேன் லைட்டுக்கு.
போச்சு போச்சு, என்னென்ன அதை எடுத்து குடிக்கானு தெரியல.
தெரியல, அவங்க ரெண்டு பேர்த்தையும் விட்டுட்டு போனேன்.
இது எதுவும் வீட்டுல கூட நீ போய் கடைக்கு போற.
ஏதாவது பண்ணுங்கடா. சாக்லேட்டுக்கு அது வரும், எல்லாத்துலேருந்து வரும்.
நல்லா சொல்லி போடுவேன்.
கேட்டாங்கன்னா மறுபடியும் தராங்கன்னு நான் விட்டேன். சரி வரப்போ இப்போ ஒரு வாரம் தான், 10 நாள் தானே ஆகுது.
ஏன் நீ நக்க
தயிர் தான்.
நான் கூட பால் ஐட்டம் தான் இருக்கும்னு நினச்சேன். இங்கே வந்து பார்த்தா பால் மட்டும் இல்லாமல் ஐஸ்கிரீம், கேக்குன்னு நிறையா இருந்துச்சு. உங்களுக்கு என்ன வேணுமோ எடுத்து சாப்பிடுங்கன்னு சொன்னான். நாங்களும் எங்களுக்கு பிடிச்சதை எடுத்து சாப்பிட்டோம்.
நல்லா இருக்கு, சூப்பரா இருக்கு.
நல்லா இருக்கா?
நான் வாங்கி கொடுத்தேன்ல, அப்படித்தான் இருக்கும்.
சூப்பரா இருக்கு.
இங்க பாருப்பா, இது நல்லா இருக்குது.
சூப்பரா இருக்கு.
ஆ
எவ்வளவு இருக்கு? 400 ரூபாயா? ஏய், 150 ரூபா கொடு. மயிர் என்ன வட்டியா?
எல்லாம் ஒரே ரேட்டா? அந்த கிரேடு கரெக்டா இருக்கு. மொத்தம் எத்தனை இருக்குது? நாலா?
என்ன என்ன எடு.
ஏ அவனே இருக்குப்பா.
சாண்ட்விச்
3.25,
சாண்ட்விச் பா.
கொஞ்சம் எனக்காக அப்படி சூப்பரா இருக்கு பாப்பா.
3.25 ஒரு 20. எனக்கு
சூப்பரா இருக்கு. தம்பி,
எடுத்துக்க.
அது வாங்கி கொடுத்தாங்களா?
சூப்பராக
ஏன் உட்காந்து இருக்கிறீங்க?
இங்கே எடுக்காங்க.
ஏன் தம்பி?
சூப்பராக
கேமரா முன்னாடி வரைக்கும் அப்படியே
மேலே பிஸ்கட்டு உள்ள க்ரீமா சூப்பராக இருக்கு. நிஜமா நல்லா இருக்குண்ணா அது.
நான் ஒரு கண்ணி
பாருங்க மக்களே, 5 ரூபா ஐஸ்கிரீம் ஐஸ் நல்லா இருக்குது. இந்த மாதிரி நம்ம தான்.
சாப்பிடுங்க, சாப்பிட்டா தான் நல்லா இருக்கும்.
சாப்பிட்டு முடிச்சுட்டு ஃப்ரெண்டுக்கு வாழ்த்து சொல்லிட்டு கடைக்கு முன்னாடியே இருக்கிற பூலாம்பட்டி காவிரி ஆற்றுக்கு போயிட்டோம். அங்கே போய் ரிலாக்ஸ் பண்ணி ஃபோட்டோஸ்லாம் எடுத்துக்கிட்டு இருந்தோம். ஈவினிங் டைமில் அந்த இடமே செம்மையாக இருந்தது.
ஃப்ரெண்டு ஒருத்தன் போட்டிங் போகலான்னு சொன்னான். அங்கே போய் கேட்டால் ஒரு ரவுண்டு போயிட்டு வர்றதுக்கு ஒருத்தருக்கு 50 ரூபான்னு சொன்னாங்க. 7 பேர்த்துக்கு 350 ரூபா கொடுத்துட்டு போட்டிங்க்கு போயிட்டோம். நாங்கள் போட்டிங் போகிறப்போ இருட்டுனதால் போட்டில் லைட்லாம் போட்டு செம்மையாக இருந்துச்சு. நிஜமாலுமே 50 ரூபாய்க்கு ஒர்த்தான ரைடுங்க.
போகக்கூடாதுப்பா.
ஏய், இந்த பக்கம் வாடா பைத்தியக்காரா.
ஏய், அந்த பக்கம் கமுத்துடா.
ஏய், அது மூமெண்ட் ஆகாம சரியா போயிருந்தா.
நல்லா உட்கார்றா, சாக மாட்டேன்.
மூமெண்ட் ஆகும்போது அங்கே ஓடமா தெரியாம போயிடும்.
நல்லா உட்கார்றா, பயப்படாதடா.
அவரு என்ஜின் ஆன் பண்ணிட்டாருன்னா.
என்ன ஜாக்கெட்டு போட்டுக்கா.
இது வந்து பெஸ்ட்டு தான். கேரளா வந்து நான் கம்பேர் பண்ணி.
பெஸ்ட்டு.
அப்படியே போட் ரைடு முடித்ததும் எங்களுக்கு பசி எடுத்துருச்சு. சரின்னு பக்கத்துலேயே இருந்த மீன் கடைக்கு போயிட்டு ஆளுக்கு ஒரு கல் மீன் அப்புறம் நெத்திலி மீன் சில்லி ஆர்டர் பண்ணிட்டோம். இங்கே நிறைய வெரைட்டியில் மீன்லாம் வச்சுருந்தாங்க. நாங்கள் ஆர்டர் பண்ண மீன் வந்ததும் சாப்பிட்டு பார்த்தோம், சூப்பராக இருந்துச்சு. நீங்களும் இங்கே வந்தீங்கன்னா ட்ரை பண்ணி பாருங்கள். சாப்பிட்டு முடிச்சுட்டு ஃப்ரெண்டோட பால் கடைக்கு வந்துட்டோம். பால்கோவா பண்ணுறதுக்காக ஆரோக்கியா ஃபுல் க்ரீம் மில்க் வாங்கிக்கிட்டோம். நீங்கள் ஏதாவது மளிகை கடை மாதிரி வச்சுருந்தீங்கனாலும் உங்கள் வீட்டில் ஏதாவது விசேஷம்னாலும் இவங்களை காண்டாக்ட் பண்ணிங்கன்னா உங்கள் இடத்துக்கே கொண்டு வந்து கொடுத்துருவாங்க. லாஸ்ட்டாக ஃப்ரெண்டுக்கு பாய் சொல்லிட்டு கிளம்பிட்டோம். வீட்டுக்கு போகிற வழியில் நாம் முன்னாடி பார்த்தோம் இல்லையா நர்சரி ஃபார்ம், அங்கே போயிட்டு பிளாஸ்டிக்கில் 4 பூந்தொட்டி, அப்புறம் 3 தொங்குற மாதிரி பூந்தொட்டி, அப்புறம் ஒரு டிஃப்ரெண்ட்டான பூஞ்செடி இருந்தது. அதையும் வாங்கிக்கிட்டு வீட்டுக்கு வந்து எல்லா தொட்டிலையும் செடி வச்சிட்டோம். லாஸ்ட்டாக நம்ம வாங்கிட்டு வந்த ஆரோக்கியா ஃபுல் க்ரீம் மில்கை வச்சு பால்கோவா செஞ்சு சாப்பிட்டு பார்த்தோம். நிஜமாலுமே டேஸ்ட்டு சூப்பராக இருந்தது.